Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. அமெரிக்காவில் பணியாற்றி கொண்டிருந்த பழனி ஜி பெரியசாமி என்பவர் ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர். அவர் ஒரு நாடு கட்டுமானத்தில் எப்படி இருக்க வேண்டும், அந்த நாட்டு மக்கள் பொருளாதாரத்தில் எவ்வளவு வளர்ச்சி பெற வேண்டும் என்பது வந்து சாதாரண தமிழ் மீடியத்தில் படித்து முடித்து அமெரிக்கா வரை அந்த பல்துறை விற்பனர்னு சொல்லுவாங்க, அதில் செலக்ட் ஆகி இந்திய ஆட்சி பணியில் இருந்தவர். அவர் ரெண்டு செய்தி கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாக்கு மூலம்தான் இன்றைக்கி நான் செய்தியாக நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. என்ன சொல்கிறாருன்னா, காமராஜருக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த மெல்லிய வித்தியாசம் என்னது, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பேரும் முதலமைச்சராக இருக்கும்போது, காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்த பழனிஜி பெரியசாமி அவர்கள் மாணவராக இருக்கிறார், காலேஜ் மாணவராக. ஆனால் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது அவர் அதிகாரியாக அந்த இடத்துக்கு வர்றார். அப்போ இந்த ரெண்டு பேருடைய ஒப்புமைத்தன்மையும், அவ்வளவு பெரிய எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தார், எக்கனாமிக்னா ஒரு பொருளாதார நிபுணராக இருந்தாலும் மனிதவள மேம்பாட்டில் அவர் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறேன் என்கிறது வெட்கப்பட்ட செய்தியை பதிவு செய்திருக்கிறார். அந்த செய்தியைத்தான் நான் யூனிவர்சில் நான் தங்கள் முன்னால் அந்த செய்தியை பரிமாறுகிறேன் தோழர்களே. என்ன அவருடைய வாக்குமூலத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காமராஜர் ஆட்சி காலத்தில் ஏன் congress மீண்டும் ஆட்சிக்கு வரவில்லை அப்படிங்கிறதுல ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ரொம்ப எம்ஜிஆர் ஏன் மக்களால் மதிக்கப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியும் நான் சொல்லிடுறேன். நான் இப்போ முதல்ல எம்ஜிஆரை பற்றி நான் சொல்கிறேன். அமெரிக்காவில் இவர் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது எம்ஜிஆர் புரூக்ளின் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போகிறார். எல்லாரும் போயிருப்பாங்க, தோழர் ராஜாராம்லேருந்து ஜானகி அம்மையார்லேருந்து எல்லாம் இந்திரா காந்தி அம்மையார் முதற்கொண்டு எல்லாம் பார்த்துருக்குறாங்க, எத்தனையோ பேர் முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் அவர் அங்கே சொன்ன ஒரு செய்தி வரலாற்றில் எப்படி பதிவாயிருக்குன்னு பார்த்துக்கணும். ஒரு முதலமைச்சர் பசியின் கொடுமையை தான் அனுபவித்ததை மறக்காமல் அவர் பேசின அந்த பேச்சுக்கு உண்டானது சொல்கிறேன். சத்துணவு திட்டத்தை பற்றி பேசுகிறாங்க. பள்ளிக்கூடங்களில் ஒரு மாதத்துக்கு முந்நூற்றி இருபது கோடி ஒரு ஆண்டுக்கு, அன்னைக்கு முந்நூற்றி இருபது கோடினா எப்போ பார்த்துக்கோங்க, மூவாயிரத்தி இரநூறு கோடிக்கிட்ட நீ அன்னைக்கு செலவழிச்சிருக்கிறாங்க. அந்த முந்நூற்றி இருபது கோடி செலவழிக்கிறதை பற்றி அவர் பேசுகிறார். எப்போ பேசுகிறார்னா, இவர் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே பெட்லேயே இருக்காமல் ஜஸ்ட் வாக்கிங் அப்படி பண்ண போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி கூட அப்படியே நடக்கிறார். நடக்கும்போது எம்ஜிஆர்கிட்ட வந்து இந்த பழனி பெரியசாமி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க நீங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறீங்க, வெட்டியாக போய் காசை போட்டு செலவழிக்கிறீங்களே. நல்லா கேட்டுக்கோங்க தோழர்களே, ரொம்ப முக்கியமான செய்தி.
இதைத்தான் சொல்கிறேன், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் ரொம்ப பெருமையோடு இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். இதெல்லாம் அப் அவர் கேட்காரு, ஏன் முந்நூற்றி இருபது கோடியை நீங்கள் வந்து பாழாக்குறீங்க? இன்றைக்கி மதிப்புக்கு மீண்டும் சொல்லுகிறேன், மூவாயிரத்தி இரநூறு கோடி மதிப்புகள் நீங்கள் இப்படி போட்டு வெட்டியாக போட்டு செலவழிக்க அந்த பணம்னு என்ன ஆகுது? பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, சாப்பிட்றாங்க, பசங்கள்லாம் ஓடி போயிடுறாங்க. எனக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையில் வந்து கேட்டீங்க அப்படின்னா, சில பேர் அரிசி பருப்பெல்லாம் பள்ளிக்கூடத்தில் திருடுறாங்களாமே, இதெல்லாம் நடக்குதாமே, ரொம்ப சங்கடமாக இருக்குல்ல, ஏன் போட்டு காசை வேஸ்ட்டு பண்ணுறீங்க? அந்த காசை தமிழ்நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் நீங்கள் செலவழிச்சிங்கன்னா அந்த கட்டுமானம் தமிழ்நாட்டோட மதிப்பை கூட்டும். ஒரு மெடிக்கல் ஆஸ்பத்திரி கட்டலாம், ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டலாம், பள்ளிக்கூடங்களை மேம்படுத்தலாம், இல்லைன்னா புதிய பள்ளிக்கூடங்களை கட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் கட்டடங்கள் கட்டுறதுக்கு இந்த காசு பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உதவுமா இருக்குமே, உதவுமே. அதுக்கு பதிலாக எதுக்கு இந்த திட்டத்தை போட்டு எல்லோரும் ஓடுறாங்க சாப்பிட்டு அப்படிங்கிற சொல்கிறீங்களே அப்படின்போது, நடந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் அந்த இடத்துல அப்படியே நிற்கிறாரு. இவர் இந்த ஐஏஎஸ்ஸை பார்க்குறாரு. நீங்கள் பெரிய பொருளாதார நிபுணர், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும், ஆனால் நான் ஏன் இதை செய்கிறேங்கிறத நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டால் சரியாக இருக்கான்னு பாருங்களேன் அப்படின்னாரு. நான் நினைப்பது வந்து, ஒரு மீனை தூண்டிலில் போட்டு மீன் பிடிக்கிறதுக்கு எப்படி தூண்டிலில் வந்து அந்த மீனுக்கு உணவு போடுறோமோ அது மாதிரி படிக்காத பள்ளிக்கூட குழந்தைகள் எதுக்காக பள்ளிக்கூடம் வரலன்னா அவங்க பசி, சாப்பாடு போட வழி இல்லை, அதனால் வேலைக்கு போகிறாங்கங்கிற செய்தி தான் நமக்கு கவர்மெண்ட் ரிப்போர்ட்டில் வருது. அப்போது குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. நான் அதைத்தான் நான் வந்து விரிவுபடுத்தியிருக்கிறேன். அந்த விரிவுபடுத்துவதன் மூலமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எல்லா பள்ளிக்கூடங்களிலும் குழந்தைகளோட அட்மிஷன் கூடியிருக்குது. நீங்கள் மதிய நேரம் வரைக்கும் இருந்துட்டு அந்த பிள்ளைங்க ஓடி போயிடுறாங்க, பருப்பு அரிசி எல்லாமே களவாண்டுட்டு போகிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இருக்கலாம். இந்த இடத்துல தான் அவர் எம்ஜிஆர் சொல்கிறார் பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க தோழரே. அவர் சொன்ன பதில் என்ன பதில் என்று கேட்டால், நீங்கள் வாங்க, அவன் சாப்பிடவாது செய்கிறான்ல பள்ளிக்கூடத்தில், சாப்பிட்டுட்டு ஒரு அரை நாள் ஸ்கூலில் அட்டண்டன்ஸ் போடுறான்ல, அந்த அரை நாள் அவன் பள்ளிக்கூடத்தில் உட்கார்றது சாப்பாட்டுக்காகத்தான் என்றால் கூட அவன் பசியை ஆற்றுவதில் நான் பெருமை அடைகிறேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு, அந்த அரை நாள் அவனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த கல்வி இருக்கு இல்லையா, அவனை முழு நேரமாக அந்த பள்ளியில் இருக்க வைக்கும், அவனை அடுத்த கட்டத்துக்கு போக வைக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் உங்களை மாதிரியெல்லாம் பொருளாதார பேராசிரியர் இல்லை. ஆனால் இதன் மூலமாக அவருடைய தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய அந்த சுமையை, பொருளாதார சுமையை நான் குறைக்கிறேன். ஒருவேளை சாப்பாட்டுக்கு நான் உத்தரவாதம் கொடுத்துட்றேன். அப்போது எனக்கு அது ஒரு மன நிறைவாக இருக்குது. அப்போது பள்ளிக்கூடத்துக்கு வாரவங்க படிச்சுட்டு, படிக்கிறது மாதிரி நடிச்சுட்டு சாப்பிட்றதுக்காக போனாலும் எனக்கு சந்தோஷம்தான். அடுத்து நீங்கள் என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க அப்படின்னு இல்லை, இந்த அரிசி பருப்பெல்லாம் கலான்ட்டு போகிறாங்க. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, போட்டுமே, அதனால் இப்போ என்ன இருக்குது? இந்த களவு கொண்டு போகக்கூடிய இந்த அரிசியும் பருப்பும் யாரோ ஒருவன் பசியோடு இருக்கிறவனுக்கு சாப்பாடாகத்தானே போகுது. அது எவனுக்கோ பசியாத்தத்தானே போகுது. அது அதை களவாண்டாலுமே என்ன, பசிக்காக களவாண்டான் என்று சொன்னால் கூட நாம் அதை கண்டுகொள்ள வேண்டாமே. இதுதான் ஒரு தலைவனோட பங்கு. நம்ம சோறு கொடுத்தா அதை வந்து களவாண்டுவாங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேனே, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொழுது நாங்கள்லாம் வந்து எழுபத்தி அஞ்சுலலாம் நான் ஸ்கூலுக்கு போயிட்டோம். எழுபத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நான் ஸ்கூலுக்கு போயிட்டோம். எழுபத்தஞ்சிலிருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது இந்த சத்துணவு திட்டம் அமுல்படுத்தின முழு காலகட்டத்தில் நான் இருக்கிறேன். எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் ஏகேடி தர்மராஜா ஆண்கள் உயர்நிலை பள்ளியில் நான் படிக்கிறேன். அங்கே வந்து ஆசிரியர் பேர்கள்லாம் வேண்டான்னு நினைக்கிறேன், சரி வேண்டாம். அந்த ஆசிரியர்கள் பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த சத்துணவு வந்து அரிசி எல்லாம் அளந்து கொடுக்கணும்ல, அரிசி பருப்பு புளி இதுகெல்லாம் அளந்து கொடுக்கணும், ஒரு கணக்கு இருக்கும், அந்த கணக்கு கொடுக்கணும் இல்லையா? அதை நான் தான் பார்த்தேன். இதை என்னுடைய ஆசிரியர்களும் கேட்டுக்கொண்டிருக்கலாம், என்னுடைய பள்ளி நிர்வாகமும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். அந்த ஆண்டு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் அந்த முழு கண்காணிப்பில் நான் இருந்தேன். வாத்தியார்கள் என் மேல் நம்பிக்கை கொடுத்துருக்குறாங்க. நான் தான் போய் அரிசி எடுத்து கொடுங்க, சத்துணவு டீச்சர் வந்து அவங்க எடுத்துகிட்டு போக முடியாது இல்லையா, நான் போய் இவ்வளோ எடுத்து கொடுப்பேன், பருப்பு இவ்வளோ கொடுப்போம், எண்ணெய் புளி இதெல்லாம் இப்படி கொடுப்போம். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த புளியெல்லாம் வந்து ஒரு குச்சியில் சொருவி அதில் சீரகம் இதெல்லாம் உப்பு கொஞ்சம் நசுக்கி போட்டு அப்படியே நாங்கள் தின்பண்டமாக தின்று, இப்போ சொல்லும் போதே எச்சில் ஊறுது, அப்படி இருப்போம். இதுக்கு பேர் களவு என்று சொன்னால், இல்லை அந்த சமையல் செய்யக்கூடிய ஆயாக்கு அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்க அதை களவாண்டுட்டு போகிறான்னு சொல்லி கொச்சைப்படுத்துவதை நீங்கள் நிறுத்துங்கள்னு சொல்கிறாங்க. இது நான் சாட்சி, நானே சாட்சி.
எடுக்கிறவங்க இத்தனை அரிசி காம்பவுண்ட் வழியாக பின்னாடி கூட கொடுக்கத்தான் செய்வாங்க, ரெண்டு பருப்பு கொடுக்கத்தான் செய்வாங்க. அந்த ஏழை பெண்கள் வீட்டுக்கு இருக்குங்கிறத. இதுதான் கருணை உள்ளம் படைத்த ஒரு மாபெரும் தலைவனுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை. நம்ம இந்த மாதிரி சிந்துவது சிதறுவது கணக்கு கேட்டு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு திட்டங்களை நிறைவேற்ற முடியாது. நான் உங்கள் அளவு வேணால் நான் படிக்காமல் இருக்கலாம், ஆனால் இதில் நான் கவனம் செலுத்தினால் இந்த முழு திட்டத்தையும் நான் செயல்படுத்த முடியாமல் போய்விடும். இதுதான் எம்ஜிஆர். இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, காமராஜர் இருந்த காலத்தில் சுந்தரவடிவேலு இருக்கக்கூடிய நேரத்தில் பார்க்குறாங்க, பிள்ளைங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறாங்க, படிப்பு இல்லாமல். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த செய்தி அங்கனக்குள்ளே போகுது. இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன இருக்குன்னா, பிள்ளைங்க படிக்கிறதுக்கு கட்டடமே இல்லாமல் இருந்த காலகட்டம் அது. அப்போ என்ன செய்கிறாருன்னா காமராஜர் என்ன செய்கிறாருன்னா, ஒரே ஒரு வாத்தியார் போடுவோங்கிறாரு செயல் திட்டத்தில். ஒரு வாத்தியார், அவர் தான் தமிழ், இங்கிலீஷு, கணக்கு, அறிவியல், புவியியல். இன்றைக்கி இருக்க இன்றைக்கி சமூகவியல்னு கொண்டு வந்துட்டாங்க, அறிவியல் புவியியல் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அந்த பாடத்திட்டம் எல்லாமே ஒரு ஆசிரியர் அவன் வந்து வரணும், அவனுக்கு மத்தியானம் சோறை போடுவோம், அவன் ஓராசிரியர் பள்ளியில் படித்து கொண்டுட்டு போகட்டும் வைக்கட்டும். அப்படித்தான் நம்ம கல்வி திட்டங்களெல்லாம் மாற்றி மாற்றி கொண்டு வந்தோம். அப்போ இந்த பழனிஜி பெரியசாமி அவர்கள் என்ன சொல்கிறார் தெரியுமா கருத்து? நான் எவ்வளவு படித்தென்ன, நான் எவ்வளவு படித்தென்ன, ஐஏஎஸ் ஆகி நான் இருந்தென்ன, இல்லை என்றால் நான் அமெரிக்காவில் போய் நான் படித்தென்ன, ஏழைகளின் மக்கள் மனநிலையை அறியாதவன் நான் படித்ததெல்லாம் படிப்பா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பெருமைப்படுறார். நான் இரண்டு தலைவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பண்பை பார்த்து விட்டு நான் வெட்கி தலைகுனிந்தேன் அப்படின்னு. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டிய செய்தி என்னென்னா, ஒரு பொருள் சில்லறையாக ஒரு செய்தி வெளியே போகுது, ஒரு அரிசி பருப்பு போனால் அந்த அரிசி பருப்பும் யாரோ இல்லாதவன் தானே சாப்பிட போகிறான். அதை வச்சு அவன் என்ன செய்ய போகிறான்? இவளை எடுத்துகிட்டு போவானா? இவளை அள்ளிட்டு போவானா? அதை வச்சு அவன் பொங்கித்தானே சாப்பிடுவான். சாப்பிடட்டுமே. அவன் பசியை அமர்ந்தால் அவனுக்கு கல்விச்சாலைக்கு தன்னை போல அவன் வருவான் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை சொன்ன அந்த செய்தி இருக்குது பார்த்தீங்களா? அது எத்தனையோ புத்தகங்களில் இருக்கலாம், எத்தனையோ செய்திகளில் நீங்கள் வந்து செய்தியாக நீங்கள் படிக்கலாம். ஆனால் வாக்கு மூலமாக இந்த செய்திகளை வெளித்தருவது, நான் பெயரோடு சொல்லுகிறேன் தோழர்களே, இது மிகவும் முக்கியம். ஆகையினால் தான் இன்றைக்கு ஒவ்வொரு மூன்று கிலோமீட்டருக்கு உள்ளும் இப்போ பார்த்தீங்கன்னா சத்துணவு கூடங்கள்லாம் இப்போ புனரமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா சத்துணவு கூடமும் இன்றைக்கி சத்துணவு கூடங்களுக்கு ஆள் இல்லை. அதிலும் அந்த கடைசி குழந்தைகள் இல்லாத குழந்தைகள் படிக்கிற வரைக்கும் உள்ள வார வரைக்கும் அதை எல்லாமே நிறை மாத கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்து பொருள் கொடுக்கக்கூடிய பொருளாகவும் இன்றைக்கி அந்த இடத்த மாறி இருக்கிறாங்க. அடுத்தடுத்த செய்தியோடு நாம் வரம் பெற்ற தமிழர்களாக நாம் இருப்பதற்கு காரணம் திராவிட இயக்கத்தின் பிதாமகர்களாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வழியில் வந்த எம்ஜிஆரின் மனிதாபிமானத்திற்கு ஈடு இணை இல்லாத ஒரு சம்பவத்தை தான் நான் யூனிவர்சில் பதிவு செய்திருக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.